ஒரு முறை ஆஞ்சநேயர் சூரிய பகவானை பார்த்து ஏதோ பழம் என்று நினச்சி போய் பிடிக்க போகிறாரு. அப்போ ராகு பகவானும் அன்றைய தினம் சூரிய கிரகணம் என்பதனால பிடிக்க வந்திருக்காரு. அப்போ இருவருக்கும் ரொம்ப போட்டி நடந்திருக்கு. அந்த போட்டியில் ஆஞ்சநேயர் விடாமுயற்சியாக பண்ணி அதை செய்யும்போது அதை பார்த்துட்டே இருந்த ராகு பகவான், உன்னுடைய விடாமுயற்சியும் உன்னுடைய செயலும் உன்னுடைய வீரமும் கண்டு நான் ரொம்ப பாராட்டுறேன். யார் ஒருவர் உனக்கு வடமாலை சாத்துறாங்களோ, அதுவும் எனக்கு பிரியமான உளுந்தும் மிளகும் சேர்த்து யாரும் உனக்கு சாத்துறாங்களோ, என்னால் உண்டாகும் தோஷம், அதாவது ராகு திசை ராகு தோஷம் உள்ள அனைவருக்கும் நான் அவங்கள ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு அனுகிரகம் பண்ணுறார். இது உண்மை. எனவே நம்மளுக்கு யாருக்குனாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தால் வடமாலை சாத்தி வழிபடுவோம்.